மக்களே வணக்கம். Ranjana K A two channel. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எங்கள் வீட்டு முன்னாடி எவ்வளோ தண்ணி இருந்தது, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்திருந்தது. இப்போ நே இன்றைக்கி தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வர்ற மாதிரி சூழல் இருந்தது. வெளியே வந்துட்டோம். வெளியே நடந்து வர்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றிருந்தது, முட்டளவு இருந்தது. எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்களா தண்ணி வெளியே போய் இப்படி இருக்குது. எங்கள் மாடியிலேருந்து எடுத்தேன். உள்ளேயே கரண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். நேற்றோடு தண்ணி முடிஞ்சிருது, எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து என்னுடைய தம்பி வீட்டுக்கு வந்தோம். அந்த ஏரியா வந்து பார்த்தா மழை பெஞ்ச சுவடே இல்லாமல் எந்த அறிகுறியும் இல்லாமல் நார்மலாக இருக்குது அந்த ஏரியாவில். காட் கிரேஸ் அங்கே நல்லா இருந்தது. வெள்ளம் எல்லாம் இல்லை, வெள்ளம்லாம் வரலை, தண்ணியெல்லாம் வரலை இந்த ஏரியாவுக்கு. நல்ல கரண்ட் எல்லாம் நார்மலாக இருந்தது. இங்கே வந்து நாங்கள் சேஃபாக இன்னையில் நேற்றுலேருந்து இருக்கோம். அவன் வீடு தான் இது. நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளுடைய கிருபையினால் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா சேஃபாக இருக்கேங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் பிரதர், என்னுடைய தம்பி வீடு இது. முத்துகிருஷ்ணபுரம் ஏரியா. எங்கள் வீடு ஆரோக்கியபுரம் ஏரியா. பார்த்தீங்களா? நாங்கள் வந்ததில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறது இதுதான். பயங்கரமான டாமி கத்திக்கிட்டே கிடக்கும், கடிக்க வரும். அதனால் இதை செயினை போட்டு கட்டி போட்டு பின்னாடி போட்டிருக்கு. அதனால் நம்மளை பார்த்து இது முறைச்சிக்கிட்டே இருக்குது. இது எவ்வ இவன் இன்னைக்கு வந்து கடந்துக்கிட்டு இருக்கா, என்னைக்கு போவா அப்படின்னு முறைச்சிக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் போனால் இப்போ கடிச்சிரும். அவ்வளோ கொடூரமானது. பார்த்தீங்களா? எல்லோரும் சேஃபாக இருங்க. நன்றி.